வணக்கம். SreeMadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். நான் உங்கள் ஜோதிடர் MURALI. சப்த கன்னியர் அண்டமுண்டர்கள் என்ற அரக்கர்களை அழிக்க வேண்டி உருவானவர்களே இந்த சப்த கன்னிகைகள். மனித கர்ப்பத்தில் பிறக்காமலும் ஆண் பெண் இணைவில் பிறக்காமலும் அம்பிகையின் சக்தியால் உருவானவர்களே சப்த கன்னியர்கள். பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி முதலான ஏழு கன்னிகைகள். அதில் பிராமி அம்பிகையின் முகத்திலிருந்து உருவானவள். மேற்கு திசையின் அதிபதி, கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி என்ற கலைவாணியின் அம்சமானவள். அன்னவாகனத்தில் அமர்ந்திருப்பவள், மாந்தோல் அணிந்திருப்பவள், ஞானம் தந்து அஞ்ஞானம் நீக்குபவள். இவளது காயத்ரி மந்திரத்தை மாணவ மாண மாணவிகள் தினமும் ஜபித்து வந்தால் ஞாபக மறதி நீங்கிவிடும். I A S, வங்கிப்பணி, அரசு பணி முதலியவற்றிற்கு தேர்வு எழுதுபவர்கள் தினமும் நூற்றி எட்டு முறை மேற்கு நோக்கி ஜபித்து வந்தால் வெற்றி நிச்சயம். ஓம் பிரம்ம சக்தியாய வித்மகே தேவர்ணாய தீமகி தன்னோ பிராமி பிரசோதயாத். நன்றி, வணக்கம்.